Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் ஹெல்த்தியான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்க்க போகிறோம். அதனால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். வெல்லம் கரைஞ்சி இது மாதிரி நல்லா கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா ஆறாமல் சூட்டோடே இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் பாதாம் முந்திரி உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு ஸ்வீட் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும் சாப்பிட. இப்போ முந்திரி பாதாம் லைட்டாக வறுபட்டு செவந்ததும் இதோட உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதுவும் நல்லா உப்பி வரட்டும். இது மாதிரி உப்பி செவந்து வந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இது மாதிரி பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் ஒன்றரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. ரெண்டு கப் அவலுக்கு ஒன்றரை கப் தேங்காய், ஒன்றரை கப் வெல்லம், ரெண்டு கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ தேங்காவை அந்த நெய்யில் சேர்த்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகி வறுபட்டு வாசம் வரணும். லைட்டாக கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வறுத்தெடுத்த தேங்காய் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் ரெண்டு கப் அளவுக்கு அவல். நான் லேசான வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சிகப்பவல்லையும் செய்யலாம், இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். அவலை இந்த நெய்யிலே சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. பாருங்கள், அவல் நெய்யிலே வறுபட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் நம்ம கரையை வச்சு எடுத்து வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வடிகட்டி வெள்ளைக்கரைசல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதோட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கங்க.
உப்பு லைட்டாக சேர்த்திங்கன்னா தான் இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். அதனால் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடிடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். வெள்ளைக்கரைசல்லே அவல் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேர்த்ததுனால குழையாமல் கொஞ்சம் திரி திரியாகவும் இருக்கும். பாருங்கள், வெள்ளைக்கரைசல்லே வெந்து அவல் சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கங்க. கூடவே நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச முந்திரி பாதாமை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. சேர்த்து கலந்திங்கனாலே கரெக்டான டெக்சரில் வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுதுங்க. அதிக நேரம் எடுக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு மாலை நேர உணவாகவும் நீங்கள் இதை செஞ்சு தரலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்வீட் சாப்பிட தோணும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. கேசரியை விட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ கடைசியாக இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு பரிமாறலாங்க. இதே நீங்கள் பூஜைக்கும் நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்த பிறகு இதை கரண்டியால் எடுத்து அப்படி வாழையில மாற்றி நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி பாருங்கள். நல்ல ஒரு அருமையான பிரசாதமாக இருக்கும். இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்வீட் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.